வாலிபர்களுக்கும் வாட்ஸ்அப்புகளில் கூகுளையும் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களை குறிப்பாக நான் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். முஸ்லிம்கள் எப்பொழுதும் தன்னுடைய விரோதிகளையும் நண்பர்களாக ஆக்கக்கூடியவர்கள். இத்ஃபா பில்லத்தி அஹ்சன், தீங்குக்கு பதில் நல்லதாக கொடுக்கக்கூடியவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தண்டனை விதித்த 10 பேரிலும் 7 பேரை மன்னித்து விட்டார்கள். தனக்கு அட்டூழியம் அட்டகாசம் செய்தவர்களை மன்னிக்கக்கூடிய தாராள உள்ளமுள்ளவர்களாக இருந்தார்கள். அதை தான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் குர்ஆனில் மிக பாராட்டியிருக்கிறான். அதனால் கண்ணியமானவர்களே, ஒரு விஷயத்தை நல்ல ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். சூரத்துல் ஹுஜராத் மிக தெளிவாக சொல்கிறது, லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐயகூனு கைரம் மின்ஹும். இன்றைக்கு நீங்க ஒருவரை பார்த்து பழித்தா, பரிகாசம் செய்தா, நாளைக்கு அல்லாஹ் உங்களை விட சிறந்த நிலைமைக்கு அவரை மாற்றி விடுவான். உங்களை அந்த நிலைமைக்கு அல்லாஹ் இறக்கி விடுவான். அதனால மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு காலத்தை 2010 தொடங்கிய சோதனைகள் 11 உச்சக்கட்டத்தை அடைந்து 12, 13, 14 பல சோதனைகள் அனுபவித்த நாங்க இப்போ ஒரு வகையான ஒரு அமைதியான நிலைமையை காண்கிறோம். சென்ற மாத என்னுடைய குத்பாவை எடுத்துக் கொள்ளுங்கள், அதிலும் நான் இதை விவரித்து சொன்னேன். குர்ஆனுக்கு விமர்சனம் செய்யக்கூடியவர்களுடைய விஷயத்திலும் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை வழிகாட்டினோம். கண்ணியமானவர்களே, யாருக்கும் ஒரு கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில், விரோதிகளுக்கு கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில் சந்தோஷப்படுவதை இஸ்லாமிய உணர்வல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்னது? அவர்களுக்குள்ள ஹிதாயத்து. எங்களுடைய பண்பாடு அதுதான். அந்த பண்புள்ளவர்களாக இருப்பதை கொண்டுதான் நாம் இதை சாதிக்க முடியுமே தவிர, அல்லாஹு அல்லாஹ் அக்பர், இந்த நாட்டில் உள்ள 20 லட்சம் முஸ்லிம்களுக்கும் இந்த தூதை கொண்டு போக முடியும். இந்த 10,000 மக்கள் உங்களால் நீங்க எந்த தூதை கொண்டு போகணும்டா, இந்த நாட்டில் வாழக்கூடிய 20 கோடி மக்களுடன், இந்த நாட்டில் வாழக்கூடிய 2 கோடி மக்களுடன், இந்த நாட்டில் வாழக்கூடிய 20 மில்லியன் இந்த 2 கோடி மக்களுடனும் நாங்க கருணையுள்ளவர்களாக இருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அந்த கருணை, சுப்ஹானல்லாஹ், மக்கத்துடைய வெற்றி அல்ல, பத்ருடைய வெற்றியில நபி அவர்கள் நடந்து கொண்ட விதம், சுப்ஹானல்லாஹ். நபி அவர்களுக்கு தெரியும் அபூஜஹல், உத்பா, ஷேபா இன்றைக்கு கொல்லப்பட போகிறார்கள். ஆனால் நபி அவர்கள் எப்படி மன்றாடினார்கள், அழுதார்கள், கண்ணீர் வடித்தார்கள், அடையாளமிட்டார்கள். 14 இடத்தில் அடையாளம் போட்டார்கள். இந்த இடத்துல தான் கொல்லப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அந்த கொண்டதற்கு பிறகும் நபி அவங்களோட உள்ளத்துல சந்தோஷம் இல்லை. மேலான சகோதரர்களே, சந்தோஷம் இல்லை.
நாங்க நினைக்கிறோம் தண்டனை என்பது அது ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம் என்று. தண்டிக்கிறது ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம் அல்ல. நபி அவர்கள் கையை வெட்டுங்க என்று சொன்னதற்கு பிறகு நபியுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தன. சஹாபாக்கள் கேட்டார்கள், அலிரது யார் சொல்லலாம், நீங்க தானே வெட்டு சொன்னீங்க, அழுகிறீங்க? சொன்னாங்க, உம்மத் என்ற கவலை அல்லாத சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்பு. உலகத்துல பாவம் செய்யக்கூடியவர்கள் பிடிப்படக்கூடிய நேரத்தில் அந்த தண்டனைக்குரிய குற்றமாகும் பொழுது அதுக்கு தண்டனை விதிச்சுதான் ஆகணும். ஆனா அந்த தண்டனையை பார்த்து சந்தோஷப்படுறதில்லை. எங்களை விட்டு ஒரு மனிதர் இப்படி போயிட்டாரே, நான் இவருக்காக முயற்சி செய்து இவரை இதிலிருந்து வெடிப்பதற்கு நான் முயற்சி எடுத்தனா என்ற அந்த நிலைப்பாடுதான் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் வர வேண்டும். மேலான சகோதரர்களே, இதுதான் உயர்ந்த பண்பு. அல்லாஹ் இறுதி தூதராக வந்த ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சிறந்த தன்மைகளை கொடுத்த காரணத்தினால்தான் உஹதுடைய யுத்தத்தில் அவர்களுடைய சாச்சாவை சின்ன பின்னப்படுத்தி சித்திரவதை செய்து துண்டு துண்டாக அரிஞ்சு போட்ட அந்த ஹம்சா, அந்த அவர்களை, அந்த வஹ்ஷியையும் அந்த ஹிந்து பின்த் உத்பாவையும் நபி அவர்கள் மன்னிக்கிறதுக்கு துணிகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ஹாலித் இப்னு வலீத், நான் ஞாபகப்படுத்தியிருக்கிறேன், சூரத்து நஹலுடைய அந்த ஆயத்துகளை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பயான் செய்கிறான். 125, 26, 27 திருவசனங்களை 16வது சூரத்து நஹலில் படிங்கள். மேலான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் என்ன சொல்கிறான் என்று பாருங்கள். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிலைமைகள் வரும். குர்ஆன் என்ன சொல்கிறது? ஆலை இம்ரான்ல சொல்கிறது, தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். உஹதுல நீங்க 70 பேர் காயப்படுத்தப்பட்டு ஷஹீதானீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு கவலை வருகிறது. அதே நேரம் அதுக்கு முன்பு அவர்களுக்கு வந்துச்சு தானே, உஹதுல பத்ர்ல அவர்கள் 70 பேர் ஷஹீதானார்கள். இதை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ். நாட்கள் மனிதர்களுக்கிடையில் நாம் மாறி மாறி இவைகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மாறி மாறி வரும். நபியுடைய ஒரு ஒட்டகம் அது மற்ற ஒட்டகங்களை விட முன்னுக்கு தான் போகும். ஒரு நாள் நபியுடைய ஒட்டகத்தை முந்துவிட்டது. அப்பொழுது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், உலகத்தில் அல்லாஹ் எதை உயர்த்துவானோ அதை தாழ்த்துவான். அதனால கண்ணியமானவர்களே, தற்பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலைமைகளை நான் இதை குத்பாக்கள்ல விரிவாக பேர் சொல்லி யாரையும் நான் பேசுறதில்லை. உங்களுக்கு அலாக்கில் தக்ஃபீல் இஷாரா, புத்திசாலிகளுக்கு சைக்கினை போதும். எங்களுடைய நாட்டில் பெரும்பான்மை சமூகத்துடைய உள்ளத்தை வெல்றது எங்களுக்குள்ள நிலைப்பாடு. அந்த உள்ளத்தை வெல்றதுக்கு எங்களுடைய குடுக்கல் வாங்கல், எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய நற்குணம், அதுதான் இதுக்கு காரணமாக அமையும். ஆக நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பும் மேலான சகோதரர்களே, எந்த காரணத்தை கொண்டும் எந்த ஒரு நிலைமையிலும் ஒரு முஸ்லிமுடைய வார்த்தை வருவதிருக்கிறதே, முஸ்லிமுடைய வார்த்தை நிதானமுடைய வார்த்தை, முஸ்லிமுடைய வார்த்தை அன்பையும் கருணையும் கொண்டு வரக்கூடிய வார்த்தை, முஸ்லிமுடைய வார்த்தை துவேஷத்தையும் அந்த கோபத்தையும் குரோதத்தையும் கொண்டு வரக்கூடிய வார்த்தை அல்ல. சிந்திச்சு பாருங்கள், ஒரு விரோதி உலகத்திலேயே உன்னுடைய முகம்தான் ஆக கெட்ட முகம் என்று சொல்லக்கூடிய அந்த சுமாமா என்ற விரோதி மஸ்ஜிதில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். 3 நாளாக நபி அவங்க அவரோட வந்து பேசுறாங்க. நாங்களா இருந்தா காரி துப்பிருப்போம், ஒரு முகத்தில் ஒரு அடியை போட்டிருப்போம், என்னைய பார்த்து இப்படி சொல்றாயான்னு கேட்டிருப்போம். ஆனா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சஹாபாக்களையும் அமைதிப்படுத்தி, எங்க மதீனா உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுக்குள்ள மஸ்ஜிது நபவில போயிட்டு பாருங்க, அந்த தூணை, அந்த தூண்ல கட்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய, இதோ இங்க இருக்கக்கூடிய தூண்களை போல மஸ்ஜித் நபவியுடைய தூணை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார் சுமாமா. சஹீஹ் புகாரி முஸ்லிம் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்குது. முஹம்மதை ஓண்ட முகம் ஆக கெட்ட முகம் என்று சொல்கிறார். நவுசுபில்லாஹ். அந்த நேரத்தில் கூட சகிப்பு தன்மையோடு நடந்து கொள்றதாக இருந்தா இதுதான் இன்று தேவையானது. மேலான சகோதரர்களே, அப்படி ஏசினவர்களையும் தலையை கீழே குனிந்து துஆ செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3வது நாள் வந்த உடனே அவர் சொல்கிறார், நபி அவங்க சொன்னாங்க, இவர் அவர் விட்டுருங்க. நபி அவர்களுக்கு தெரியும் இந்த சூழலில் எங்களை தெரிஞ்சு கொண்டவர் இதுவரைக்கும் அவருடைய உள்ளத்தில் இருந்த அந்த எல்லாத்தையும் அல்லாஹ் நிச்சயமாக நீக்குவான். கொஞ்ச தூரம் வெளியாகி போனார், தண்ணீர் எடுத்து குளித்தார், மஸ்ஜிதுக்கு வந்தார், கலிமா சொல்லிட்டு சொல்கிறார், உலகத்தில் ஆக விருப்பமான முகம் என்னுடைய அன்பு கருணை நிறைந்த உலகத்துக்கு ரஹ்மத்தாக வந்த நபியாக வாழ்ந்து காட்டிய மனித குலத்தில் ஒரு சிறந்த மனிதராக உலகத்தில் தெரிவு செய்யப்பட்ட அல்லாஹ் இறுதியாக தெரிவு செய்த அந்த நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக வரக்கூடிய அந்த அல்லாஹ்வின் அழகின் அழகாக கொடுத்த எல்லா வகையான சிறப்புகளையும் உள்ளடக்கிய நபியே, உங்களோட முகம் தான் உலகத்திலாக சிறந்த முகம் என்று அவர்கள் அங்கு வர்ணிக்கிறார்கள். கனிவார்களே, இதைதான் நானும் நீங்களும் அடைய வேண்டும். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அதை தான் நசீவாக்க வேண்டும். இவைகளை தான் நாங்கள் படிக்க வேண்டும். டிபேட்டும் தர்க்கமும் விவாதமும் மற்றவர்களை கிண்டுவதும் நோண்டுவதும் அவர்களை நாங்க படங்கள் வாட்ஸ்அப்புகள் வீணான விமர்சனங்களை ஏற்படுத்துவதை முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த இஸ்லாமிய பண்பாடை படிங்கள், கேளுங்கள், இதை மக்களிடத்தில் முன்வையுங்கள். இந்த துஆவை உலகத்துக்கு ரஹமத் என்று சொன்னா விரோதிகளுக்கும் ரஹமத்தாக, விரோதிகளுக்கும் அவர்கள் கருணை உள்ளவர்களாக, யாரின் மீதும் அவர்கள் பாருங்க, 10 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கு பிறகு கூட அவர்களை மன்னிக்கிறதுக்கு உள்ளம் இருக்குதுன்னு சொன்னா, அதோ அபூஜஹலுடைய மருமகள் வருகிறா, மன்னிச்சிருங்களே, ஒன்ன மன்னிச்சிட்டேம்மா, என்ன மட்டும் இல்ல என்னுடைய கணவனையும் அபூஜஹலுடைய மகனையும் மன்னிச்சிட்டம்மா, போ.
அபூஜஹலுடைய மகனையா, இவ்வளவு விரோதம் செஞ்சவரையா, அவரை நீங்க மன்னிக்க போறீங்களா? ஓ, மன்னிக்க போறேன். வஹ்ஷி ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை சித்திரவதைப்படுத்தி அந்த சின்ன பின்னப்படுத்தி அந்த முஸ்லா செய்து அவர்களை துண்டு துண்டாக அறிந்த அந்த மனிதனையுமா, ஹிந்து பின் உத்பா அபூ சுஃபியானுடைய மனைவி அவர்களையுமா? ஓ, கியூல நிற்கிறார்கள், கியூல நிற்கிறார்கள். அந்த மக்காவுடைய மண்ணில் நபி அவர்கள் நுழைந்த பொழுது எந்த வீடு வீடாக எந்த வீட்டை நீங்க பழி வாங்கினீர்களே, அதுக்கு பழி வாங்கியா போனார்கள்? இல்லை, அன்றைய அவர்களுடைய இரவுதான் அந்த குஃப்ர்ல வாழ்ந்தவர்களுடைய உள்ளத்தை மாற்றியது. மேலான சகோதரர்களே, ஒரு நாள் போதும், ஒரு இரவு போதும், ஒரு தஹஜ்ஜுத் போதும். இந்த 10,000 பேரும் போயிட்டு நீங்க நாளை தஹஜ்ஜுத்ல அல்லாஹ் கிட்ட மன்றாடியா, அல்லாஹ் எங்களை பற்றியுள்ள சந்தேகத்தை நீ உலகத்தில் நிவர்த்தி செய்து வை என்று நீங்க மன்றாடினீங்கண்டா, இந்த இடத்திலிருந்து கொண்டு அல்லாஹ் கிட்ட தௌபா செய்து, யா அல்லாஹ் இதுக்கு பிறகு நான் யாரையும் குத்தி கதைக்க மாட்டேன், கேலி பண்ண மாட்டேன், நான் நோவிக்க மாட்டேன், தகாத வார்த்தைகளை பேச மாட்டேன், சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹ் சொன்னதின்படி நடப்பேன். நபி அவர்கள் உலகத்துக்கு ரஹமத்தாக வந்திருக்கிறார்கள் என்றா அவர்களுடைய எல்லா பகுதிகளையும் எடுக்கிறது போல இந்த பகுதியையும் எடுத்துக்கொள்வேன். அது என்னது? நபி அவர்கள் விரோதிகளையும் நண்பர்களாக மாற்றினார்கள். அதுக்கு துவாவும் செய்தார்கள், முயற்சியும் செய்தார்கள், கண்ணீரும் வடித்தார்கள், தாராளமாக தர்மமும் செய்தார்கள். நான் இதோட முடிக்கிற மேலான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த 40 வருட வாழ்க்கையை பார்த்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹு அக்பர், நபித்துவம் கிடைச்சிச்சு என்று சொன்ன உடனே சஹீஹ் புகாரியுடைய முதல் பாகம் தர்ஜுமாவை எடுத்து மூணாவது ஹதீஸ வாழ்க்கையில ஒரு முறை அப்படி தர்ஜுமாவை படிச்சிருங்க, புகாரியை படிச்சாப்புல இருக்கும். மேலான சகோதரர்களே, அந்த ஹதீஸ மனைவி கிட்ட வந்து எனக்கு ஜிப்ரீல் வந்து என்ன கட்டி அணைச்சு குர்ஆன் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக் என்ற இந்த ஆயத்துகளை ஓதி தந்தாங்க என்று சொன்ன நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்னக லதஸ்ரஹம் வத்தஹ்மிலுல் கல் வதுக்ஸிபுல் மாதூம் வதுஈனு அலா நவாயிபில் ஹக். நபியே, இந்த 40 வருஷத்துல உங்களோட நான் வாழ்ந்திருக்கிறேன். உங்களுடைய 15 வருஷம் எனக்கு நீங்க கல்யாணம் முடிக்க கொள்ள 40 வயது, உங்களுக்கு 25 வயது, நான் இப்ப 55 வயது, நீங்க 40 வயது. இந்த 55 வயது பெண்ணான நான் உங்களை 15 வருஷம் பார்த்ததுல நீங்க எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தீர்கள்? நீங்க இனபந்துகளை நேசித்தீர்கள், நீங்கள் மற்றவர்களுடைய சிரமத்தை சுமந்தீர்கள், யத்தீம்கள் அனாதைகள் என்று வரக்கூடிய நேரத்தில் அவருக்காக வேண்டி நீங்கள் பாடுபட்டீர்கள். திடீர் அபாயம் சுனாமியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு ஆபத்தாக இருக்கலாம், துடிச்சு எழும்பி போய் அவர்களுக்கு நீங்கள் பாடுபட்டீர்கள். தஹஜ்ஜுத் தொழுதீர்கள், ஜிக்ர் செய்தீர்கள், குர்ஆன் ஓதினீர்கள், நீங்கள் நோன்பு பிடிச்சீர்கள், ஹஜ் செய்தீர்கள். ஒன்றுமே கடமையாக இருக்கவில்லையே.
நீங்க மனிதர்கள் சிறந்த மனிதராக நான் உங்களை பார்த்திருக்கிறேன் சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த நபியுடைய பண்பை தந்து நாங்களும் இந்த பஜார்ல என்ன செய்யணும், நாங்களும் இந்த பஜார்ல இருந்து இஸ்லாம மக்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வுக்காக வேண்டிக் கொள்கிறேன். நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், 6 கிரந்தங்களை நாங்க வெளியிட்டிருக்கிறோம். கொஞ்சம் குழந்தை எடுத்து வச்சு ஒரு 200 ரூபாய் தான் ஒரு புத்தகம் குடுங்கள் என்று கேட்டா இதுவரைக்கும் எனக்கிட்டையோ ஜெம்மியாலையோ யாரும் இந்த மஸ்ஜிதிலிருந்து இந்த 10,000 பேர் இருக்கிறவங்க உள்ளத்துல இது வருது இல்லையா? எங்கள்கிட்ட முந்திதான் ஒன்றும் இருக்கல்ல. எனக்கு குழந்தைங்க யாரிடத்திலையும் பணத்தை கேட்டுட்டு ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் உங்களுக்கு பண்ணலாம். ஆனா நானும் பாக்குறேன், 25 வருஷமாக நானும் உங்கள்ட்ட இந்த மெம்பர்ல பேசுறேன் தானே, ஒரு விஷயத்தை சொன்னா நீங்களும் அதை எடுக்கிறீங்களான்னு நானும் பாக்குறேன். மேலான சகோதரர்களே, கொஞ்சம் சில விஷயங்களை கருத்து கெடுங்க, கொஞ்சம் விஷயங்களை கருத்து கெடுங்க. எங்களுக்கு வரக்கூடிய தாக்குதல்களை அணுகிறதுக்கு சில முறைகள் இருக்குது. குர்பானை பத்தி பிரசிடென்ட்டும் சமீபத்தில் பேசிட்டார். குர்பான் என்னன்னு சொல்லுங்க, அதுக்கு ஒரு சின்ன புத்தகம்.